அகெயின் அண்ட் அகெயின் இந்த பிரண்டையே வந்து நிற்கிற மாதிரி இருக்குல்ல. ஏன்னா எப்பயுமே நீங்களாம் ஹெல்த்தியாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் பிரண்டையை எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பிஞ்சாக இருக்கனால நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை மட்டும் நார் எடுத்தால் போதும்னு, கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லையா, அதுக்காக வச்சுட்டுருக்கேன். பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் நம்ம நார் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அதனால் அதை நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். அப்படி குட்டியாக கட் பண்ணும்போது நமக்கு வந்து வதக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும், அதுக்காக தான். பச்சையாகவே அரைச்சிக்கலாம், தண்ணி எதுவும் விட வேண்டியதில்லை. தண்ணி விடாமல் அரைச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு நாள் பட இருக்கும், கெட்டு போகாமல். இது ஃபுல்லாக அப்படி போடும்போது வேறு எதுவும் இதோட சேர்த்து அரைக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் அரைச்சோடனே இடம் கிடைக்கிறது இல்லையா, அதனால ஃபுல்லாக அந்த ஜார் போகாமல் இருக்கும் இல்லையா, அதனால் இப்போ வந்து காரத்துக்கு வந்து 3 மிளகாயை கிள்ளி போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கட்டி பெருங்காயம் கொஞ்சம் நான் இஞ்சி போட்டுக்கிறேன். இது மஸ்ட் அப்படிங்கிறதுல நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் வந்து கொதிக்கிற ஜலத்தில் வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணி இது. அதை விட்டு நான் இதை அரைக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இதை விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு மஸ்ட் அப்படிங்கும்போது வெல்லம். இந்த அளவுக்கு இருக்கிறனால இவ்வளோ அளவுக்கு அது வெல்லம் போட்டுக்கணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தானே இது. pirandai thokku அல்லது ஊறுகாய் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்கோ. இது ரொம்ப ரொம்ப எலும்புகளுக்கு வலுவாக்கக்கூடியது. எலும்புகள் போன் வீக்காக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக இதை விட்டு இதை நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். உப்பு போட்டாச்சு, புளி போட்டாச்சு, காரத்துக்கு மிளகா ப்ளஸ் இஞ்சி போட்டாச்சு, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இப்போ நான் இதை அரைச்சின்னு வரேன்.
ஆனால் வெழுமூணா வெண்ணெய் மாதிரி அரைச்சின்னு வந்தாச்சு. நல்லா இதில் வந்து எனக்கு அந்த வாசனை எது ஹைலைட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டால் என்னோடய ஃபேவரேட் அந்த பெருங்காயம் தான். இப்போது ஒரு வாண்டியில் கண்டிப்பாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த ஊறுகாய் தொக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து நல்லெண்ணெய் பெஸ்ட்டு. நல்லெண்ணெயை நிறையாவே விட்டுக்கலாம். ஹீட் பண்ணிக்கலாம். இந்த குழந்தைகளுக்கெல்லாம், சில குழந்தைகளுக்கு அதாவது உலகத்தில் ஏகப்பட்ட வியாதிகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம இல்லாமல் நம்மளை வந்து பெருமாள் வச்சுருக்காரு அப்படின்னா நம்ம டெய்லி டெய்லி எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பப்பெல்லாம் thanks சொல்லிகிட்டே இருக்கணும். சில குழந்தைகளுக்கு வந்து போன் வந்து வளைஞ்சிருக்கும், அந்த சில பேருக்கு நடக்க முடியாது, சின்ன வயசுலேயே எலும்புகள்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை வந்து நம்ம அடிக்கடி ஃபுட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆயில் ஹீட் ஆகட்டும். ஃபஸ்ட்டு வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கிறச்சு கொஞ்சம் கருகப்பிள்ளையை பிச்சு போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸி இது பண்ணுறது, ரொம்ப ரொம்ப ஈஸி. டைமும் ரொம்ப எடுத்துக்காது. இது வந்து நம்ம கலரணும், அவ்வளோதான். லோ ஃப்ளேமில் வச்சு கலரிண்டே இருக்க வேண்டியதான். எண்ணெய் இந்த அளவுக்கு இருந்தால் தான் லாங் டைம் வரும். இது நான் அதிகமாக பண்ணல. அதிகமாக பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நல்லா ஒரு ஏர்டைட் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு உடன் ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணுங்க. ஈரக்கை தண்ணி படாமல் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வரும். இது வந்து பேச்சுலர்ஸ் குழந்தைகளுக்கெலாம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்து விடலாம். தனியாக தங்கி ஒர்க் பண்ணுறவங்க, காலேஜ் போகிறவங்களாம் இருக்காங்களே, அவங்களுக்கு கொடுத்து விடலாம். நமக்கு ஒரு திருப்தி இருக்கும், நம்ம குழந்தைங்க நல்லதை சாப்பிட்றதே அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்தே குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஹோம் ஃபுட்டு ஹெல்த்தியானதாக நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா கவலை இல்லாமல் இருக்கலாம். அவங்க என்ன தான் வெளியில் சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துனாலும் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா? இது ரொம்ப வேலை இல்லை. லோ ஃப்ளேமில் வச்சு இப்படி கிளறிண்டே இருக்க வேண்டியதான்.
இது இப்படியே தலை தலை தெளிக்கும், சுற்றி இந்த இடங்கள்லாம் இதுவாகும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருந்ததுன்னா எப்படி ரொம்ப க்ளோஸ் ஆகாமல் கேப் இருக்குது இதில், அப்படி ஒரு கவர் பண்ணிவிடுவோம். அது பாட்டு கொதிச்சுட்டு இருக்கும். ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுத்து. இப்போ வந்து நான் வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொரக்கொரப்பாக தான் பொடி பண்ணியிருக்கேன், குரலில் போட்டு. இந்த ஆயிலே நான் விட்டுட்டு இருக்கிறதே குறைவாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நிறையா அதில் மேலே அந்த ஆயில் நின்றுது அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். ரெண்டாவது அந்த ஆயில் வேஸ்ட் ஆக போகல, நம்ம சாதத்தில் இதை பிசைஞ்சு சாப்பிட போகிறோம் அந்த ஆயிலோடு சேர்த்து. இதனுடைய பயன்கள் சொல்லி மாளாது. உச்சந்தலையிலேருந்து பாதம் வரைக்கும் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும். மெயினாக இது வந்து நம்ம வாடி நின்று அடிச்சுக்கிறோமே, அதுக்கு பதிலாக இதை சாப்பிடும்போது அதெல்லாம் வராது. பெயின் கில்லர் மாதிரி இது மூளையை நல்லா ஆக்டிவேட் பண்ணும், நம்மளை ஃபஸ்ட்டு நல்லா ஆக்டிவாக இருக்க வைக்கும், எலும்புகளை பலப்படுத்தும். சுளுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதை வந்து பத்தா அரைச்சி போடுறாங்க. நம்ம நாட்டு வைத்தியம் அந்த மாதிரி போகும்போது மருந்துகளை அந்த மாதிரி அதில் யூஸ் ஆகுது. பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நரம்பு முடிச்சுகளில் உள்ள அந்த வாய்வு சேர்ந்தனால நரம்பு முடிச்சுகளில் பெயின் இருக்கும், அதை ரிலீஃப் பண்ணும் இது. விட்டமின்ஸ் இருக்குது. இடுப்பு வலி, முதுகு வலின்னு ஏதோ ஒரு வலி இருக்க தானே இருக்குது இல்லையா? ரெகுலராக நம்ம ஒரே பொசிஷன்லேயே உட்காந்துருக்கனால முதுகு வலி வருது. அந்த மாதிரி ப்ராப்ளத்தையும் அது சரி பண்ணும். இதுவே போரும்னு நினைக்கிறேன். நல்லாவே வதங்கிடுத்து. நம்ம நல்லா சிம் பண்ணி வச்சு ஒரு 15 நிமிஷம் நம்ம இதை அடுப்பில் வச்சு வதக்கினா போதும். நீங்கள் சரியாக வதக்கலை அப்படின்னா நாக்கு அரிப்பு இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இவ்வளோ இன்க்ரீடியன்ஸில் போடும்போது அந்த அரிப்புத்தன்மை குறைஞ்சிடும். நீங்கள் பச்சையாக உங்களுக்கு தெரியும் நல்லா வதக்கலை அப்படின்னா அது ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதான். பட் உடம்புக்கு ரொம்ப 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 ஹெல்தி. நீங்கள் வந்து மெடிசன் தேடி போக வேண்டியதே இல்லை. ஒரு 40 வயசுக்கு அப்புறம், இப்போ 40ன்னு கூட சொல்ல முடியாது, 30 35க்கு அப்புறமே நம்ம இந்த மாதிரியான ஃபுட்டெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி சேர்த்துக்கணும். அது ரொம்ப நல்லது. இதுக்கு இன்னொரு பேர் வந்து வஜ்ரவல்லி. இது இந்த பிரண்டையிலே பல ரகம் இருக்குது. ஆனால் அந்த பட்டையாக சதுரமாக இருக்கிற மாதிரி இதுதான் நிறையா நமக்கு கிடைக்கிறது. வஜ்ரவல்லின்னு பேர் இதுக்கு. நம்ம உடம்ப வந்து வஜ்ரம் மாதிரி ஆக்கிடும் இதை சாப்பிட சாப்பிட.
இதில் வந்து அயனும் சேர்ந்து கிடைக்கிறது. இந்த அயன் கடாயில் நம்ம யூஸ் பண்ணும்போது அயனும் சேர்ந்து இதில் கலந்துக்கிறது. எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல். எப்படி நம்ம தீபாவளிக்கு லேகியம் பண்ணுறோமோ அந்த மாதிரி இது ரொம்ப நல்லது. இப்படி ஒட்டாமல் இப்படி பாருங்கள் ஆடுறது அப்படின்னாலே நம்மளது நல்லா வதங்கிடுது அப்படின்னு அர்த்தம். இதில் அது இருக்குது இது இருக்குங்கிறத டேஸ்ட் ரொம்பவே இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட வச்சுக்கோங்க, அல்லது டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இதனால் எந்த வித சைடு எஃபெக்ட் வந்து கெடுதலும் வராது. சப்போஸ் உங்களுக்கு பயமாக இருந்தால் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. Thank you வாட்சிங். Thank you friends.